ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 53வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன உரம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவரை செடிகள், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா பூக்கிற காய்கறி செடிகளுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சீவீடோ இல்லை ஹியூமிக் ஆசிட் இல்லைன்னா நீங்கள் வந்து புளிச்ச மோர், தயிர் அந்த மாதிரியான நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய சத்தான உரங்கள் வந்து நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பூக்கள் வந்து உதிராமல் காய் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணி சொல்லுவாங்களே, அரிசி களைஞ்ச தண்ணி. இது வந்து நல்லா புளிச்ச தண்ணி. ஸோ இதை வந்துட்டு நான் வந்து எப்பவும் கொடுக்கக்கூடிய தண்ணியோட டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நார்மல் வாட்டர் கூட டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து எல்லா செடிகளுக்கும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மாவு, அதை மாவாட்டிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணி, அப்புறம் வந்து ரொம்ப புளிச்ச மாவாக இருந்தாலும் ஓகே, அதையும் வந்து நல்லா டைல்யூட் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவான உரங்கள்ங்க இதெல்லாம். ஸோ இதுக்கப்புறமா ஒரு சில வாடாமல்லி நாற்றுகள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 2 செடி ஏதோ வாடி போன மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு 4 செடி இருக்குங்க. ஸோ இந்த 4 செடியை வந்துட்டு குட்டி குட்டியாக இந்த 7க்கு 7 பேக்கில் வந்து 2 பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேகுக்கு வந்து 2 செடி அப்படின்ற மாதிரி நான் வந்து நடவு பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு பூக்கள் வந்துட்டு நீங்கள் வாடாமல்லி பூக்களை பொறுத்தளவில் ஒரு வாட்டி பூத்துருச்சு அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்குமே வந்துட்டு 1 வீக் 15 டேஸ் வரைக்குமே வந்து வாடாதுங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே வந்துட்டு அந்த பாலினேட்டர்ஸ், சூப்பரான பாலினேட்டர்ஸ் இவங்கெல்லாம். ஸோ நிறையா பட்டாம்பூச்சிகளும் பீஸ் எல்லாமே வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து வர்றதுக்கு இவங்க தான் பெஸ்ட்டான கம்பேனியன் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ காய்கறி செடிகள் இருந்தாலும் ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஈஸி மெயின்டெனன்ஸில் வளரக்கூடிய பூச்செடிகள் தான். ஸோ நமக்கு வந்து ஆஸ்டர், ஜினியா, அதே மாதிரி இந்த வின்டர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த சீசனுக்கு வரும், அப்புறமா அதுவாக பட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி வாடாமல்லி, கோழிக்கொண்டை, காஸ்மாஸ் இந்த மாதிரியான நம்மளுடைய கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய பூச்செடிகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஈல்டு தரும். நல்ல அட்ராக்டிவான கலர்ஸில் பூக்கிறனால நமக்கு வந்து நிறைய பாலினேட்டர்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணும். இதெல்லாம் முதல் பூ பூத்துருக்குங்க. இது வந்து மரவெண்டை. ஸோ இது வந்துட்டு நல்லா அடர்த்தியாக வந்து மரவெண்டை. இதோட பூக்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி காமிச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதுதான் அதோட பூக்கள். முதல் பூ பூத்துருச்சு. இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3/4 அடி கூட இல்லை, ஆனால் வந்து இது பூக்கள் வச்சிருச்சு. ஸோ இதுலேயே வந்துட்டு அந்த சைடு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். ஒரு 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 அடிக்கெல்லாம் வளர்ந்துருக்கும். அது வந்து இன்னும் பூக்கள் வைக்கலை. இந்த செடி பாருங்கள், நான் வந்து அந்த ரோட் சைடில் பார்த்துட்டு வந்து விதை போட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது அந்த பச்சை விதைகள் தான், நல்லா முத்துன விதைகள் கூட இல்லை. நல்லா இது வந்து நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அந்த ஃபோட்டோ வந்துட்டு எனக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால இந்த விதைகள் கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
ஸோ இது பாருங்கள், அசோலா நம்ம வந்து லில்லி பாண்டில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த தாமரை தொட்டியிலே போட்டிருக்கோம். ஸோ இது வந்துட்டு தினம் தினம் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும், மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். ஸோ இதை வந்து அப்படியே டேரெக்டாக எடுத்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் வந்து இந்த கோழிக்கு, ஆட்டுக்கு இதெல்லாமே தீவனமும் கொடுக்கறதும் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி இப்படி நார்மலாக செடிகளுக்கு போட்டு விட்டாலே போதுங்க. செடிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் வந்துட்டு இது வந்து கொடுத்துரும். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு மீன் தொட்டி இல்லைன்னா அள்ளி தொட்டி, தாமரை தொட்டி இருக்குது அப்படின்னா, ஸோ அதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே மீன் விட்டுருப்போம். அள்ளி தொட்டிக்கு வந்துட்டு அந்த அள்ளி கிழங்குகளுக்கு ஒரு பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? என்பிகே வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது மாட்டு எரு போட்டு நம்ம வந்து பாட்டி மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த தொட்டியில் இதை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக வளருது. இதுவே வந்துட்டு இதுக்குன்னு தனியாக வந்து பாண்ட் செட்டப் பண்ணி நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா அது வந்து அவ்வளோ ரிசல்ட் வரலைங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து அமேசானில் வாங்கி அந்த மாதிரி அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் போன வாட்டி அமேசானில் வாங்கினது ஒரு வாரத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவே பட்டு போயிருச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த லில்லி பாண்ட்லேயும் அதே மாதிரி அந்த தாமரை தொட்டிலையுமே வந்து நம்ம கீழே மீன்களோடு போடும்போது நல்லா வந்துட்டு வளர்ச்சி வந்து இருக்குது. ஸோ தினமுமே வந்துட்டு நம்ம இப்போ இன்றைக்கி வந்து இவ்வளோ எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரியான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த அசோலாவை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஸோ இது வந்துட்டு ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவான உரங்க. ஸோ மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அசோலாவும் வளருங்க. அப்போ தான் அந்த உரத்தோட செலவு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அடுத்ததாக இது வந்து ரொம்ப நாள் காத்திருப்புங்க. ஸோ டபுள் பெட்டல் சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ சொல்லுவோம் இல்லையா, ப்ளூ கலரில், பர்பிள் கலரில். ஸோ இது வந்து பூக்கள் பூத்திருக்கு இப்போ தான். ஸோ வந்து நான் வந்து ஒரு நர்சரியிலேருந்து விதைகள் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது பூக்கள் பூத்திருக்கு. இது வந்து விதைகள் உற்பத்தி பண்ணி இதிலிருந்து நிறைய செடிகள் வந்து உருவாக்கணும். அப்படி நிறைய விதைகள் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி போட்ட விதைகள், தைப்பட்டத்துக்கு போட்ட விதைகள் எல்லாமே வந்துட்டு நல்லாவே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த முடக்கத்தான் வந்துட்டு நம்ம விதைகள் போட்டு 3 மாதம் ஆச்சு, 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இது வந்து வராது அப்படின்னு நினச்சிருக்கும்போது ஒரே ஒரு செடி மட்டும் ஒரு 40 நாள் 50 நாள் கழிச்சு வந்துச்சு இல்லையா, அது கூட போட்ட விதைகளும் இப்போ தாங்க வந்து நல்லா முளைச்சிருக்கு. ஸோ அது கரெக்டான சீசனுக்காக வெயிட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சீசன் வந்துருச்சு அப்படின்னா தன்னால் அந்த விதைகள் வந்து முளைச்சி வந்துடுதுங்க. அதே மாதிரி இந்த நாட்டு தக்காளியும் வந்து நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு வச்சுங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.